ஸ்ரீ Thanshika Furniture பத்தாவது மாத குழுக்களுக்கு வந்திருக்கோம். பத்தாவது மாத குழுக்களில் முதல் பரிசு ஸ்கூட்டி. முதல் டோக்கன் எடுக்கக்கூடிய அந்த ந முதல் டோக்கனில் வரக்கூடிய அந்த நம்பர், அந்த நபருக்கு ஒரு ஸ்கூட்டி. இரண்டாவதாக வரக்கூடிய நபருக்கு ஒரு மர பீரோ. அடுத்த இரண்டு நபருக்கு wooden handle sofa set five seater, ரெண்டு சோஃபா, ரெண்டு பேருக்கு சோஃபா ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். எப்பொழுதுமே நம்ம வந்து இருபதாம் தேதி தான் குழுக்கள் நடத்துவோம். இந்த தடவை தீபாவளின்றதுனால பதினஞ்சாம் தேதியே பண்ணுறோம். அதுக்கு நீங்கள் எல்லாருமே ஆதரவு கொடுத்து பணத்தை சரியான நேரத்தில் முதல் மாத குழுக்களில் முதலாவதாக ஸ்கூட்டி பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்றதை பார்க்கலாம். யாரோ ஒருத்தர் வாங்க, ஒரு டோக்கன் எடுக்கலாம்.
சும்மா ஃபஸ்ட்டு குலுக்க சொல்லுமா. ஃபஸ்ட்டு யாராவது குலுக்குங்க போய்.
ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு பேர் நல்லா குலுக்கிடுங்க. நல்லா குலுக்கிட்டு மாமா வாங்க, நீங்க வாங்க மாமா, வாங்க வாங்க மாமா. அடுத்து நல்லா குலுக்கிட்டு ஆமாம், நல்லா குலுக்கிட்டு ஒரு டோக்கன் மட்டும். முதலாவதாக எடுத்திருக்கக்கூடிய டோக்கன் நம்பர் ஜீரோ ஜீரோ ஆறு, டோக்கன் நம்பர் ஆறு. உங்கள் ஊரும் பேரும்.
ஆ
இந்த முதல் பரிசு பெறக்கூடிய டோக்கன் நம்பர் ஆறு, அவங்க யாருன்றத நீங்களே கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட பேர் ஊரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸ்கூட்டி பெறக்கூடிய பெற்றிருக்கக்கூடிய அதிர்ஷ்டசாலி யாருன்றவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இல்லை அப்படின்னா நாளைக்கு இதை ஒரு ஷார்ட்ஸாக நாங்கள் போடுறோம், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க யாருன்னு சொல்லிட்டு. அடுத்து இரண்டாவதாக பரிசு பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலிக்கு மர பீரோ, அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்றதை பார்க்கலாம். ஒருத்தர் வந்து டோக்கன் எடுக்கலாம்.
கொஞ்சம் பெரிய மனுஷனாக இருக்கு. நல்லா குலுக்கு. ஐயோ சொல்கிறா அப்படியே காமி.
டோக்கன் டோக்கன் நம்பர் இரநூத்தி ஐம்பது. சரி, டோக்கன் நம்பர் இரநூத்தி ஐம்பதோ பீரோ, இவங்களுமே அவங்க யாரு அப்படின்றத கீழே கமெண்ட்ல இப்போவே பண்ணுங்க, பார்க்கலாம். அடுத்தது மூன்றாவது அதிர்ஷ்டசாலிக்கு ஒரு சோஃபா, அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்றதை பார்க்கலாம். வாங்க, வந்து ஒரே ஒரு டோக்கன் மட்டும் எடுத்துக்கிறேன்.
நீனும் போறியா?
நல்லா குலுக்கிட்டு ஒரு டோக்கன் எடுங்க. டோக்கன் நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு.
ஒரே நிமிஷம், கிளியராக தெரியல.
அது லெட்டரே அப்படிதான் இருக்கு.
கரெக்டாக காமி பார்ப்போம். லெட்டர் கிளியராக தெரிய மாட்டேங்குது.
டோக்கன் நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு.
லைட்டாக பெண்ட் பண்ணு.
இப்படி வச்சுக்கோங்க.
ம் தெரியாது. ஓகே, பார்த்துக்கலாம். கொஞ்சம் கோல்டு கலரில் இருக்கு.
டோக்கன் நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. அவங்களுக்கு ஒரு wooden handle five seater sofa. அடுத்த நபருக்கும் சேம் சோஃபா தான் ப்ரைஸ். அவங்க யாருன்றதை பார்க்கலாம். ஒருத்தர் வந்து டோக்கன் எடுக்கலாம்.
சுரேஷ் எடுக்க. சுரேஷ் ஆ
வாங்க, உங்களோட எடுங்க பார்க்கலாம்.
இல்லை, உன் ஏரியாவில் நீ தான் எடுக்கணும். உன்னோட உனக்கு விழுகலன்னு இருக்க.
டோக்கன் நம்பர் நூற்றி ஏழு. அவங்களுக்கு five seater sofa. Token number நூற்றி ஏழு.
ஆ சொல்லிடுமா.
ஓகே, பத்து மாதம் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தியிருக்கோம். இன்னும் ஐ அஞ்சு மாதம் இருக்குது. சரியான முறையில் பணத்தை செலுத்தி இன்னும் வரக்கூடிய பரிசு பொருட்களை வாங்கிக்கோங்க. வாங்குறதுக்கு ரெடியாக இருங்க. மாதம் மாதம் தவணையை தவறாமல் செலுத்துங்க. நாங்களும் பரிசு பொருட்கள் கொடுக்குறத வழக்கம் போல் உங்களோட நம் யூடியூப் சேனல் நம்மளோட யூடியூப் சேனலை அப்லோட் பண்ணுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இனிமேல் வழக்கம் போல் இருபதாம் தேதி நம்மளோட Thanshika Furniture குழுக்கள் நடக்கும். நன்றி.